ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி இதை வந்து ப்ளவுஸில் வச்சு தைக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து பாம்பாம்னு சொல்லுவாங்க. இது வந்து கடையில் விற்கும். இந்த மாதிரி கடல் பஞ்சு இந்த கவரில் விற்கும். இது வந்து ஒரு கவர் வாங்கிட்டு வந்தால் எப்படியும் ஒரு 10 ப்ளவுஸ்க்கு வைக்கலாம் போல், அவ்வளோ இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம சுற்றணும். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி ஃப்ரண்ட்டுக்கு வச்சுட்டேன். ஃப்ரண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரண்ட் ஸ்லீவ் எல்லாமே. இப்போ நம்ம பேக் ரெடி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி ரெடி பண்ணி வச்சு தைக்க போகிறோம் அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதே கலர் நூலில் சுற்றுங்க. நான் அதுக்கப்புறம் இதே கலர் நூலில் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். வேற கலர் நூல் போட்டதுனால தனியாக தெரியுது. இதை நான் ட்ரிம்மரில் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அது இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இப்படி உள்ளே வச்சுட்டு இப்படி அழகாக இப்படி ஒரு சுருட்டு சுருட்டுனீங்கன்னா அது அந்த ரவுண்டுக்கு வந்துடும். தெரியுதுங்களா? இப்போ இது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நூல் இருக்குல்ல, அதே கலர் நூலை வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இழுத்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஏன்னா இது நம்ம தையல் தான் போட போகிறோம், இது வெளியிலலாம் வராது. தெரியுதுங்களா? புரியுதா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னொன்று சுற்றுவோமா? நான் கிட்டத்தட்ட ஒரு 20 ரெடி பண்ணலான்னு இருக்கேன். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்க, இது மாதிரி சுற்றிக்கலாம். இது மாதிரி சுற்றிட்டு ஒரு பக்கத்தை வந்து லைட்டாக இப்படி இழுத்துட்டிங்கன்னா அது ரவுண்ட் வந்துடும். தெரியுதுங்களா? இதில் வந்து சின்னதும் பெருசுமா இருக்குது. நீங்கள் வைக்கும்போது வச்சா ஒன்று சின்ன சைஸ் வைங்க, இல்லை பெரிய சைஸ் வைங்க. இங்கே பாருங்க, நிறைய கலந்து கலந்து தான் இருக்குது. இதில் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, பெருசாக இருக்கா, ரொம்ப குட்டி குட்டியாகவும் இருக்குது. தெரியுதா? இங்கே பாருங்க, குட்டியாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. நம்ம இன்னும் ஒரு 2 மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நம்ம வந்து இன்னும் வந்து ஒரு 2 மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து அழகாக இருக்கும். அதாவது கான்ட்ராஸ்ட் கலர் இல்லாமல் இது ஒரே கலராக, இந்த ப்ளவுஸும் சாரியும் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருந்துச்சா, ஸோ அந்த ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு மாடல் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தள்ளி தள்ளிலாம் வைக்காதீங்க. இதை தள்ளி தள்ளி வச்சா நல்லா இருக்காது, கொஞ்சம் கிட்ட கிட்ட வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய model blouse வீடியோலாம் போட்டிருக்கேன். பப் ஸ்லீவ் வீடியோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயே நிறைய டிசைன் ஸ்லீவ்லாம் போட்டிருக்கேன். வேணும்னா போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்கா? அழகாக இருக்குல்ல, ஒரு பொம்மை மாதிரி இருக்குல்ல. எனக்கு இதை பார்த்ததான் அப்படி தான் ஞாபகம் வந்துச்சு. பாருங்களேன், ஏதோ ஒரு பொம்மை மாதிரி இருக்குது இது அப்படியே பார்க்கறதுக்கே. சரி, ஓகே, இது ரெடி பண்ணிட்டோமா? இது என்ன பண்ணணும்னா இப்படி பிடிச்சி வச்சு இப்படி கட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரெடி பண்ணல, அதை மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன்.
நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் ஆல்ரெடி நம்ம சேனலில். Puff sleeve, model sleeve, model blouse, neck design. லைவ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய model blouse வச்சு காமிச்சிருப்பேன். கட்டிங் வீடியோ நிறைய இருக்குது, கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய இருக்குது, போய் பாருங்கள். பிகினர்ஸ்க்காக தான் நம்ம சேனலே. பிகினர்ஸ் யாராச்சும் இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். நம்மளுடைய சேனலோடைய நோக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு சொல்லித் தரணும், நிறைய பேருக்கு இந்த வேலையை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. ஸோ அதனால தான் நான் வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். உங்களுக்கு ஏதாச்சும் தையல் பற்றின சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இது ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோமா? இப்போ இதை எடுத்து இப்படி ஓரம் வச்சுட்டு பேக் இருக்குல்ல, ரவுண்டு கழுத்து தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கழுத்து டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ பேக் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்டெப்பு வேணா கொடுத்துக்கலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது, வேணும்னா கொடுத்துக்கலாம். அதாவது கேன்வாஸ்லாம் நான் அவ்வளோவா வைக்க மாட்டேன், கேன்வாஸ்க்கு பதிலாக. சரியா? கேன்வாஸ் வந்து நான் வந்து அவ்வளோவா வைக்க மாட்டேன். கேன்வாஸ்க்கு பதில் தான் இந்த மாதிரி இந்த துணியிலே லைனிங் இருக்கும் இல்லைங்களா, அந்த லைனிங்கை எடுத்து இது போல் நான் ஸ்டிப்பு கொடுத்துப்பேன். இப்போ நம்ம ஸ்டிப்பு ரெடி பண்ணிடலாமா? ஓகேவா? நம்ம வந்து இது தைச்சிட்டோமா? இப்போ இது என்ன பண்ணலான்னா, இது வந்து நீங்கள் வைக்கிறது வந்து அவுட்டரில் போயிடணும். அதாவது ப்ளவுஸ்க்கும் லைனிங்க்கும் நடுவில் வைக்கக்கூடாது. இதை அப்படி வச்சிங்கன்னா ப்ளவுஸ் மெலிசாக இருந்ததுன்னா ப்ளவுஸ் பிட்டு இந்த லைனிங் வந்து வெளில தெரியும் அசிங்கமாக. இது வந்து வெளில போயிடணும், ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்ரு போயிடணும். சரிங்களா? இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் எப்போவுமே எல்லா ப்ளவுஸ்க்குமே இந்த மாதிரி தான் செய்வேன். மாடல் ப்ளவுஸ்க்கு நார்மலான ஒரு லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் கிராஸ் பீஸ் வச்சுக்கலாம். இல்லை பைப்பிங் ஏதாவது வைக்க சொன்னாங்க அந்த புடவை கலரில் அப்படின்னா நம்ம பைப்பிங் வச்சுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாவது டிசைன் பண்ணோம்னா இந்த மாதிரி அதில் இருக்க லைனிங் கலரையே எடுத்து சிப்பு கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவே நல்லா இருக்கும், நமக்கு தைக்கவும் ஈஸியாக இருக்கும். அது ஒரு ஈஸி மெத்தட் அது.
இப்போது நான் உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இது வந்து நம்ம ப்ளவுஸோடைய நல்ல பக்கம், சரிங்களா? இது வந்து ப்ளவுஸோட நல்ல பக்கம். இதில் எடுத்து நீங்கள் நம்ம வச்சோம் இல்லைங்களா இந்த பிசுரோட, இது வந்து உள்ளே போகணும். இது உள்ளே போச்சுன்னா இப்படி நம்ம தச்சிட்டு இப்படி திருப்பும் போது வெளில போயிடும், தெரியுதுங்களா? இப்படி வெளிப்பக்கமாக போயிடும் அந்த நம்ம வச்ச ஸ்ட்ரிப்பு. அப்படி நீங்கள் மாற்றி தைச்சிங்கன்னா இது வந்து நடுவில் தெரியும், அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது மாதிரி தைங்க, சரியா? இப்போ நம்ம இதை இப்படி தான் வைக்க போகிறோம். இப்படி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம இதில் எந்த இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வைக்கணும். அந்த பாம்பாம் இந்த பூ டிசைன் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் இங்கே வைக்கணும். இதை இங்கே வச்சோம் அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க, புரியுதா? இப்போ இதை நான் இங்கே வச்சு, சாரி இப்படிக்கா வைக்கணும். இந்த பக்கம் பார்த்தா மாதிரி நான் இப்படி வைக்கிறேன்னா இதை நான் தைச்சிட்டு இப்படி திருப்பினதும் எனக்கு ப்ளவுஸில் இந்த பக்கம் அது வெளில வந்துடும். பிகினர்ஸ்க்காக தான் நான் இவ்வளோ புரியுற மாதிரி சொல்கிறேன். எப்போதும் தைக்கிறவங்களுக்கு இதில் ஏதாவது டிப்ஸும் இருக்கலாம். ஆனால் இப்போ தான் புதுசாக தைக்கிறேன், புதுசாக தைக்க கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இது டிப்ஸாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எதில் வைக்க போகிறோம்னா இது மேலே வைக்க போகிறோம், சரிங்களா? இப்படிக்கா வைக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் லைனாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தள்ளி தள்ளி வைக்காம ஓரளவுக்கு கொஞ்சம் நெருக்கியே வைங்க. கலர் நூல் மட்டும் அதே கலர் நூல்லே சுற்றிக்கோங்க. அப்போதான் நம்ம வந்து கொஞ்சம் நூல் வெளில தெரிஞ்சாலும் ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இவ்வளோ கேப்ல வச்சிங்கன்னா தான் அது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகா தெரியும். ரொம்ப தள்ளி தள்ளி வைக்காதீங்க, ஒரு இன்ச்சு கேப் விட்டு வைங்க. நானே நிறைய ரெடி பண்ணிட்டேன் போல. இங்க பாருங்க, நம்மகிட்ட இவ்வளோ இருக்கு இன்னும். பாருங்க, ஓகேவா? இப்போ நம்ம இதை ரெடி பண்ணதும் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ இது என்ன பண்ணணும்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பேக்கை இப்படி போட்டு நம்ம தைப்போமா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி போட்டு தைப்போமா? இந்த தையல் போட்டு திருப்புனதும் என்ன ஆகும்னா, இது இந்த பக்கம் போயிடும். இதுவும் இதுவும் இப்படி வந்ததும் இப்படி தெரியும் அழகா. புரியுதுங்களா? இப்படி மறைஞ்சதும் இப்படி தெரியும். இது மட்டும் கொஞ்சம் கவனமாக வைங்க. ஏன்னா நானே மறந்துட்டேன் பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்தில், அதனால தான் சொல்கிறேன். ரெண்டே விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலர் அந்த நூல் அந்த கலர்லேயே போட்டு சுற்றிக்கோங்க. அப்போ வெளில தெரிஞ்சாலும் ரொம்ப தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டம் வைக்கும்போது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. மாறிச்சுன்னா பிரிக்கணும் அப்புறம். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2025க்கான தையல் கூலி அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கோர்ட்டு, அதாவது வந்து டாப் இருக்கு இல்லைங்களா, அந்த டாப் ஆல்ட்ரேஷனு, சுடிதார் டாப் இருக்குல்ல ஆல்ட்ரேஷனு, பாவாடை சட்டையினுடைய ரேட்டு, ப்ளவுஸு, model blouse, சாதா blouse, lining blouse, churidar, lehenga, long gown, அது மாதிரியான எல்லா வீடியோஸினுடைய ரேட்டும் அதில் இருக்குது. போய் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா அழகாக இருக்குல்ல இதெல்லாம் கூட பார்க்கறதுக்கு. இந்த கலரு தான் செம்மையாக இருக்குது. இந்த கலர்னால தான் இது வந்து இந்த அளவுக்கு லுக்காக தெரியுது. இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறது இதுவுமே கூட பாருங்களேன், அழகாக ஒரு பொம்மை மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. இப்போ இதை கட் பண்ணதும் இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த பிளவுஸ் ஃபுல் வீடியோ வராது, பேக் மட்டும்தான். இந்த டிசைனுக்காக தான் இந்த வீடியோ. ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து பிளவுஸ் வீடியோ நிறைய இருக்கு, போய் பாருங்க. இங்க பாருங்க, இதை வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம ஏற்கனவே போட்ட தையலுக்கு முன்னாடியே போட்டுடணும் இந்த தையலை. சரியா? ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருப்போம், அதுல இருந்து கொஞ்சம் ஒரு புள்ளி முன்ன போடணும், பின்னாடி போடக்கூடாது, தள்ளி போடக்கூடாது, முன்னாடி போடணும். ஓகேவா? கஷ்டமா? இப்போ இதை வந்து இந்த ஃப்ரண்ட் இந்த பேக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு திருப்பிக்கலாம். இதுல வந்து அங்கங்க இந்த மாதிரி ஒரு நாச் போட்டுக்கோங்க.
இப்போ இதை எடுத்துட்டு இதில் இன்னும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டினாப்பில் எஜ்ஜு தையல் போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. நீங்கள் ஒட்டி போட்டிங்கன்னா இந்த இடத்துல இடிக்கும், அந்த தையல் நல்லாவே வராது. மேடு பள்ளம் மேடு பள்ளமாக வரும், பெண்டாக இருக்கும், பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னா, இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தள்ளி வச்சு அந்த தையலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த துணினால அப்படி தெரியுது போல நம்மளுக்கு. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இங்க பாருங்க, இந்த ஷைனிங் துணி இது தெரியுதா? அதனால அது போல தெரியுது. ஓகே, அது போட்டாங்கன்னா சரியா போயிடும். லைட்டா நம்ம என்ன இப்படி இழுத்து வேணா விடலாம். இங்க பாருங்க, இப்படி இழுத்து கீறி கீறி விட்டோம்னா அந்த சுருக்கம் வந்து மறைஞ்சிரும். சரியா? இப்ப பாத்தீங்கன்னா டம்மி தையல் போட்டுட்டு இந்த பிளவுஸ் அப்படியே முடிப்போமா? இதனுடைய கட்டிங் வீடியோ வேணும்னா நம்ம லைவ் வீடியோவில் இருக்கு. லாஸ்ட்டாக லைவ் போட்டிருப்பேன், அதில் தான் இந்த ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணேன். இதனுடைய கட்டிங் வீடியோ வேணும்னா அந்த லைவ்ல இருக்குது, வேணும்னா போய் பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ இருக்குது, இன்னமும் வரும். நிறைய டிப்ஸ் வீடியோ நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஒரு ஒரு முறை நான் ப்ளவுஸ் தைக்கும் போதும் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா, இந்த தையல் இருக்குல்ல, இது வந்து ப்ளவுஸோட உயர தையல். ஓகேவா? ஒரே அளவாக போட்டிருக்கேன்னா இங்கே ஆரம்பித்து இங்கே வரல இந்த நாச்சு வரைக்கும் தெரியுதுங்களா? நல்லா பாருங்க, இங்கேருந்து இது வரைக்கும் இந்த நாச்சோட நாச்சு போட்டிருக்கேனா. இப்போ இது ஒரு டம்மி தையல்.
இந்த எக்ஸ்ட்ரா பிசுறு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வெட்டிடுங்க. இல்லைன்னா நூல் நூலாக வெளியே வந்து தெரியும். அதாவது இது எல்லா துணிக்கும் வராது, இந்த துணி வாட்டத்துக்கு அந்த மாதிரி இருக்கு. இப்போ இது வெட்டிட்டேன்னா, இப்போ இது பிளைனாக இருக்குல்ல, இப்போ நம்ம இந்த பேக் பாட்டம் மடிப்போம்ல, இப்படி மடிப்போம் இல்லைங்களா, அது வந்து சில கிளாத்துக்கு முறுக்கின்னு போகும். எனக்கே கூட முறுக்குற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இதில் ஒரு தையல் போட்டுட்டு இப்படி போட்டீங்கன்னா ரொம்ப அழகாக வரும். நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப அழகாக வரும். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா தையல் பாருங்க, நல்லா ஒரு சுருக்கம் இருக்கும் எதுவுமே இல்லாமல் நல்லா எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்கு தெரியுதா? அதனால தான் வந்து அந்த தையல் போடுறது. அது வந்து மெயினாக பிகினர்ஸ்க்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போதான் புதுசாக தைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி முறுக்கின்னு போகிற மாதிரி இருக்கும், மடிக்க தெரியாதுல்ல. அதனால தான் அந்த டிப்ஸ். ஒரு சில துணிக்கு நமக்கே கூட கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கே கூட கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ஏன் சுருக்கமாக இருக்குதுன்னு தெரியுதுன்னா, இது இந்த பபுள்ஸ் வச்சதுனால அப்படி இருக்குது. மற்றபடி நம்மளுக்கு வெளியில பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. ஓகேவா? இது வந்து இப்படி இழுத்து பிடிச்சி அவங்க போடும்போது சரியா போயிடும். இப்படி நம்ம லூஸாக பார்க்குறோம் இல்லைங்களா, இங்க பாருங்க, இப்படி இழுத்து பிடிச்சி அவங்க போடும்போது அது சரியா போயிடும். இப்போ வந்து ஷோல்டர் அட்டாச்சிங் பண்ணி இந்த பிளவுஸ் அப்படியே ஃபுல்லாக முடிச்சிடலாமா? ஸ்டோரேஜ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனில் ஸ்டோரேஜே இல்லை. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ எடுத்துட்டு ஃபுல்லாக போட முடியல. இப்போ லைட்டாக இதை ஒரு கிராஸ் போட்டுருங்க. அந்த பிசுறு வெளில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை ஸ்டோரேஜ் இல்லை, ஃபுல்லாக நம்மளால் தைக்க முடியுமான்னு தெரில. ஒரு ஸ்லீவ் ஏற்றிட்டு கட் பண்ணிட்டு நான் ஃபுல்லாக ரெடி ஆனதும் வீடியோவில் போட்டுமா? ஆல்ரெடி முன்னாடி எடுத்து வச்ச வீடியோ நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து வச்ச வீடியோவே நிறைய இருக்குது நம்ம ஃபோனில். அதெல்லாம் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கு தான் லேட் ஆகுது. தைக்கிறது கூட நான் வந்து ஈஸியாக தைச்சிட்டு போயிடுவேன். எனக்கு அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அதை அப்லோட் பண்ணுறது இருக்கு பாருங்கள், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஜாயிண்ட்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இங்கேயே பார்த்துக்கோங்க. இதுக்கான டிப்ஸ்லாம் நிறைய ஆல்ரெடி பழைய வீடியோஸில் இருக்குது, போய் பாருங்கள். சப்போஸ் அந்த இடத்துல அப் அண்ட் டவுன் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். ஸ்லீவ் அட்டாச்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பிடிச்சி பார்க்கணும். ஒரு தையல் போட்டுட்டு பிடிச்சி பார்த்துட்டு சப்போஸ் ரொம்ப அப் அண்ட் டவுனாக இருந்தால் இங்கே சரி பண்ணணும். ஓரளவுக்கு இருந்ததுன்னா இந்த இடத்துல பிடிக்கும்போது சேர்த்து பிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் முடிய போகுது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரேஜ் இல்லாதனால நம்மளால ஃபுல்லாக இது போட முடியல. ஆனால் இந்த வீடியோனுடைய இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுக்காக தான் இதை வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த மாடலுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டோம். அது உங்களுக்கு ஃபுல்லாக வந்திருக்கும் இல்லையா வீடியோவில், அது மட்டும் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். இல்லை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இது வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கிராஸாக கட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய பிக்சர் வந்து வெளில தெரியாது. இப்போ சில பேர் ப்ளவுஸ் போடும்போது பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல இருக்க பிசுறு வந்து இப்படி வெளில அசிங்கமாக தெரியும், பார்த்துருக்கீங்களா? இப்போ இதில் வராது, ஏன்னா நம்ம இங்கே கட் பண்ணிட்டோம். நம்ம கட் பண்ணலன்னா இப்படி வெளில வந்து நிற்கும் அது. அதனால இது வந்து ஒரு டிப்ஸ் தான், இது இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு, ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், இந்த டிசைனுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். இந்த டிசைன் நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்களும் இந்த டிசைன் உங்கள் கஸ்டமருக்கு வச்சு கொடுங்க, இல்லாட்டி நீங்கள் உங்கள் ப்ளவுஸ்க்கும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மகிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஓகேவா? ஸ்டோரேஜ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் என்னால் வந்து இது வந்து ஃபுல்லாக எடுக்கவும் முடியல, போடவும் முடியல, சாரி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நிறைய ப்ளவுஸ் வீடியோ இருக்குது, கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கு. வேணுன்றவங்க போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.